Payment பேங்க்கு, paytm இது எல்லாத்துக்கும் ஒரு தாய் கம்பெனி இருக்குது. அதுக்கு பேர் 197 அப்படின்னு பேர். அந்த கம்பெனியினுடைய ஷேர் தான் இன்றைக்கி லிஸ்ட்டாக இருக்குது. அது கீழே சப்சிடரி மாதிரி வர்றது தான் paytm payment bank services. 2022 தான் பப்ளிக் இஷ்யூ வந்தது IPO. ஆனால் 2018 RBI வந்து paytm warn பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன வார்னிங் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து கம்ப்ளையன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. என்ன மாதிரி கம்ப்ளையன்ஸு அப்படின்னாக்கா, மொபைலில் ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது எல்லாத்துக்கும் வந்து அலவ் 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 அலவ்னு பட்டு தள்ளிடுறோம். அது வந்து வெளிநாட்டு கம்பெனி ஃபேஸ்புக்குங்கிறது. இங்கே வந்து என்னென்னா பேடிஎம்மோட கம்பேர் பண்ணும்போது அது இந்தியன் கம்பெனி, இந்தியாவில் வந்து கேபிட்டல் ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து KYC நாமில் வந்து உங்களுடைய அட்ரஸை அவங்க வெரிஃபை பண்ணணும், உங்கள் கிரெடிபிலிட்டி வெரிஃபை பண்ணணும், Aadhaar card, PAN card, address proof இதெல்லாம் போய் பர்சனலாக நேராக போய் வெரிஃபை பண்ணி எஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேன் கார்டில் 1000 பேருக்கு வந்து paytm அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ RBI வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, 1ஆம் தேதி மார்ச்லேருந்து இன்னும் ஸ்க்ரூட்டனி வரணும். paytm RBI ஆக்ஷன்னால் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் paytm ஷேரை வாங்கினவங்க தான்.
இப்போ paytm வந்துட்டு பயங்கர இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? எக்ஸாக்டாக என்ன பிரச்சனை இப்போ போய்கிட்டு இருக்கு? Details please.
ஆமாம், ரொம்ப ஹாட் டாபிக். ஆக்சுவலாக மெயினாக என்ன ஆகிடுச்சுன்னா, நிறைய பேர் வந்து அதால் அஃபெக்ட் ஆகிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அஃபெக்ட் ஆகிட்டோமா ஆகலையாங்கிறத தெரிஞ்சுப்போம். முதல்ல கொஞ்சம் ஆரம்பத்தை பார்த்தோம்னாக்கா, இந்த paytm வந்து இந்த டிஜிட்டல் எக்கானமி, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அப்புறம் ஸ்டார்ட் அப் இந்தியா இந்த மாதிரி ஆரம்பித்ததில் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்தது. அது வந்து யூனிகான் அப்படின்வாங்க. ரெண்டே ரெண்டு இந்தியாவில் ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட்டு யூனிகானாக வந்தது வந்து ஒன்று வந்து இந்த paytm, இன்னொன்று வந்து இந்த பைஜூஸு. ஆனால் இன்றைக்கி வந்து நிலமை எப்படின்னு எல்லாருமே புகழ்ந்து பாராட்டினாங்க, ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதாவது இவ்வளோ பிரமாதமாக இந்த இது வந்திருக்கு, டிஜிட்டல் இந்தியாவும் ப்ளஸ் ஸ்டார்ட் அப்பும் கம்பைன் பண்ணி வந்திருக்குன்னு. இந்த யூனிகான் அப்படின்னா என்னன்னாக்கா, $1 பில்லியன் ஃபண்டிங் வந்துருச்சுன்னா அந்த கம்பெனிக்கு அது யூனிகான் கம்பெனின்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைஜூஸே வந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே வந்து கிட்டத்தட்ட அதோட வேல்யூவேஷன் வந்து 22.5 பில்லியன் டாலருக்கு அது வேல்யூவேஷன் இருந்தது. ஆனால் திருப்பியும் மிஸ்மேனேஜ்மெண்ட்னால இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு 2 பில்லியன் டாலரில் தான் வேல்யூவேஷன் இருக்குது. பேடிஎம்மும் அதே மாதிரி தான் ஆரம்பிச்சது, ரொம்ப பிரமாதமாக போச்சு. ஆனால் எப்போ வந்து paytm வந்து இது பாப்புலர் ஆச்சு அப்படின்னாக்கா 2016, இப்போ 2010லேயே கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த 2016 வந்து டிமானிட்டைசேஷன் வந்தது பாருங்கள். அப்போ தான் எங்கே பார்த்தாலும் paytm கரோ அப்படின்னு ஒரு இது வரும், அட்வர்டைஸ்மெண்ட் வரும். தமிழில் வந்து paytm செய்யுங்கள் அப்படின்னு வரும். அது ரொம்ப பாப்புலர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு. ஜஸ்ட் ரெண்டே வார்த்தையில் பியூட்டிஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட்டு, நல்லா அதில் பாப்புலாரிட்டி ஜாஸ்தியாச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் வந்து அதாவது இந்த இது இதை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க QR கோடை, உடனே பணம் போயிடும். இங்கே வந்து நம்ம முக்கியமாக என்ன கவனிக்கணும் அப்படின்னாக்கா, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை என்னன்னாக்கா அவங்க நினைக்கிற மாதிரி அது வந்து paytm பேமெண்ட் பேங்க்குக்கோ இல்லை paytm கம்பெனிக்கோ போகாது. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நோடல் பேங்க்குன்னு இருக்கும். அது நான் சொன்ன மாதிரி கனரா பேங்க்கோ, இந்தியன் பேங்க்கோ, இல்லை ஸ்டேட் பேங்க்கோ, அந்த மாதிரி அந்த கிளையண்ட்டோ வியாபாரிகளோ இல்லை வேறு யாரோ பர்சனலாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் அது போகும். அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் அது போகும். சில பேர் தவறாக அதை சொல்லிகிட்டு இருக்காங்க, இல்லை பேமெண்ட் பேங்க்கு paytm பேங்க்குக்கு போயிடும், அவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்குறது கஷ்டம்னா அப்படி கிடையாது. ஒரு நொடியில் இதைத்தான் வந்து மோடிஜி வந்து வெளிநாட்டில் இப்போ ரீசெண்டாக கூட பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் வந்திருந்தார். அவர்கிட்ட அப்படியே அதை காமிச்சார், மொபைலே காமிப்பார். அதை ஒரு QR கோடில் பணத்தை அனுப்பிட்டு உடனே அதை வந்து அவர்கிட்ட காமிப்பார், பாருங்கள் 10 செகண்ட்ஸில் பைசா போயிடுச்சு அப்படின்னு. ரொம்ப பிரமிப்பாக பார்த்தாங்க. இப்போ பல நாட்டில் வந்து இந்த UPI based பண பரிவர்த்தனை, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. இப்போ கம்மிங் பேக் டு paytm திருப்பி வந்தோம்னாக்கா என்ன பார்த்துக்கிறோம்னா, paytm வந்து நான் சொன்ன மாதிரி 2016 பாப்புலர் ஆச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ் வந்து லைசன்ஸ் வந்து RBI அப்போ தான் ஆரம்பிச்சது. அப்போ வந்து ரகுராம் ராஜன் இருந்தார், கவர்னராக இருந்தார். அவர் தான் இதை ஆரம்பித்தார். நல்ல சிஸ்டம் தான் இது. ஆனால் அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் இன்றைக்கும் இருக்குது. அவர் ஏதோ ஃபேவரட் எதுவும் பண்ணிட்டார் அப்படின்னு. எந்த விதத்தில் பண்ணிட்டார் அப்படின்னாக்கா வந்து கடுமையான சட்டத்திட்டங்கள் எல்லாம் அதில் இருக்குது பொதுமக்களுக்கு பார்வையில். ஆனால் இவங்களுக்கு பேடிஎம்க்கு சில சலுகைகள் காண்பிக்கப்பட்டதாக இன்றைக்கும் குற்றச்சாட்டு இருக்குது. அது எதனால் வந்ததுங்கிறத ஒரு சின்ன பேக்ரவுண்ட் மட்டும் சொல்லிடுறேன் நான். என்னன்னாக்கா, இந்த பேடிஎம்மில் வந்து ஆரம்பித்த போது மேஜர் ஸ்டேக் ஹோல்டர் வந்து அலிபாபா அப்படின்னு ஒரு சைனா கம்பெனி தான். அதில் அதனுடைய ஓனர் வந்து ஜாக் மா அப்படின்னு இருக்காங்க. அவர் இப்போ வந்து ரீசெண்டாக சைனா படுத்துகிற பாடலை ஜாக்மாவோட கம்பெனியை வந்து முடக்கி அவர் ஓடி போயிட்டார் வேறு எங்கேயோ. அவர் கம்பெனிலாம் சைனாக்கு கவர்மெண்ட் எடுத்துச்சு. ஏன்னா கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, எப்போ வேணால் இது வேணால் நடக்கும். அந்த ஜாக்மா வந்து தனியாக வந்து கிட்டத்தட்ட 27% ஸ்டேக் வந்து இந்த பேமெண்ட் பேங்க்கு, அதாவது இந்த பேமெண்ட் பேங்க்கு, paytm, இது எல்லாத்துக்கும் ஒரு தாய் கம்பெனி இருக்குது. அதுக்கு பேர் 197 அப்படின்னு பேர். அந்த கம்பெனியினுடைய ஷேர் தான் இன்றைக்கி லிஸ்ட்டாக இருக்குது. அது கீழே சப்சிடரி மாதிரி வர்றது தான் paytm payment bank services, PPBSன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது இப்போ வந்து என்னென்னா, அது வந்து சலுகைகள் வந்து உடனே டக்குன்னு 2018 அந்த ஏகப்பட்ட சட்டத்திட்டங்கள் இருந்ததுனால தான் பெரிய பெரிய கம்பெனி லைக் பிர்லா மாதிரி இருக்கிறவங்களாம் ஒதுங்கிட்டாங்க. எங்களுக்கு வேண்டாம்ப்பா, இந்த தொந்தரவே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. பட் என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க வந்து விடாப்படியே அதை பிடிச்சிக்கிட்டு எப்படியோ லைசன்ஸ் வாங்கி இது பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாப்புலாரிட்டி வந்துரு, அது ஒரு பெரிய பேக்கிங் அவங்களுக்கு ஃபண்டு வந்தது. இதே மாதிரி அந்த அலிபாபா ஜாக்மா கம்பெனி தவிர சாஃப்ட் பேங்க் ஜப்பான்லேருந்து வேற இப்போ ஒரு 10% ஷேர் வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அது வந்து எங்கே முதல்ல வந்து பேடிஎம்க்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சுது அப்படின்னா 2022 அவங்க வந்து ஐபிஓன்னு சொல்ல இனிஷியல் பப்ளிக் ஆஃபர்னு ஷேர் மார்க்கெட்டுக்கு என்டர் பண்ணாங்க. ஷேர் மார்க்கெட் என்டர் பண்ணி ஏகப்பட்ட பணம் சம்பாதிச்சாங்க. பயங்கர ப்ரீமியத்தில் இஷ்யூ வந்தது. மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு டே லிஸ்ட் ஆன போது அதனுடைய ஒரு ஷேரோட விலை 2150 ரூபா அது. ஆனால் வெகு சில நாட்கள்லேயே 1/4 ஆகிடுது, 25% ஆகிடுச்சு. அது அப்படியே 450 ரூபா 430 ரூபாய்க்கு என்னமோ வந்துருச்சு அது. அப்பயே
என்ன காரணம் சார் அந்த அளவுக்கு குறையிறதுக்கு? திடீர்னு ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஏன் குறையணும்?
அது ஒரு நல்ல பாயிண்ட். அங்கே என்ன அப்படின்னாக்க 2022 தான் பப்ளிக் இஷ்யூ வந்தது ஐபிஓ. ஆனால் 2018 RBI வந்து paytm வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன வார்னிங் அப்படின்னாக்க, நீங்கள் வந்து கம்ப்ளையன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. என்ன மாதிரி கம்ப்ளையன்ஸ் அப்படின்னாக்கா ஒரு உதாரணம் சொல்லலாம். அப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன இருந்ததுன்னா, நிறைய தகவல்கள், அதாவது பயனீட்டாளர்கள் இருக்காங்களே, இப்போ சாதாரண மக்களோ இல்லை வியாபாரிகளோ மெர்ச்சன்ட்ஸ் எல்லாருமே என்ன அவங்களுடைய டேட்டாவை வந்து சைனாக்கு லீக் பண்ணதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அது இன்றைக்கும் கூட இருந்துகிட்டு இருக்கு. அது இன்னும் ஃபைனல் ஆகலை. ஆனால் நிறைய இது அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா டேட்டா பேஸ் அப்படின்வாங்க.
இல்லை, இந்த டேட்டா பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஈவன் ஃபேஸ்புக்கும் இதே மாதிரி ப்ராப்ளம் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணியிருக்கு. எந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ் கொண்டு வந்தாலுமே இந்த சேம் ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது paytm மட்டும் எப்படி எஸ்பெஷலி இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்துட்டு இன்னைக்கு வந்து வேண்டான்ற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தது?
அதுக்கு காரணம் வந்து ஃபேஸ்புக் வந்து இந்தியன் கம்பெனி கிடையாது. ஃபேஸ்புக் வந்து இந்தியன் கம்பெனி கிடையாது. வார்னிங் தான் நம்ம கொடுக்க முடியும். நீங்களாம் அதில் போகாதீங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணோம்னா மொபைலில் ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது எல்லாத்துக்கும் வந்து அலவ் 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 அலவ்னு பட்டு தள்ளிடுறோம். அது வந்து வெளிநாட்டு கம்பெனி ஃபேஸ்புக்குங்கிறது. இங்கே வந்து என்னென்னா பேடிஎம்மோட கம்பேர் பண்ணும்போது அது இந்தியன் கம்பெனி, இந்தியாவில் வந்து கேபிட்டல் ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஃபாரின் கம்பெனி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. மக்கள்கிட்ட சொல்லலாம், அப்பா உங்கள் டேட்டாலாம் போகுது, நீங்கள் ஜாக்கிரதையா இருன்னு வார்னிங் தான் கொடுக்க முடியும். Ministry of information and broadcasting, IT industry மினிஸ்டரெல்லாம் கொடுக்க முடியும். ராஜீவ் சந்திரசேகர் ஆக்சுவலாக சொல்லியிருக்காரு அதை பற்றி. அது இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, டேட்டா பேஸ்லாம் திருடுறாங்க, ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அஸ்வினி வைஷ்ணவும் நிறைய ஒரு வீடியோ எல்லாமே கொடுத்துருக்காரு அவர், அதுவும் இருக்குது. ஆனால் ஃபேஸ்புக்கை அந்த மாதிரி நம்ம சொல்லலாமே தவிர கைட்லைன்ஸ் வேணால் கொடுக்கலாமே பப்ளிக்கு தவிர, இங்கே என்னென்னா இது இந்தியன் கம்பெனி, இந்தியாவோட பணத்தை பொதுமக்களோட பணத்தை இவங்க எடுத்திருக்காங்க.
ஓகேங்க சார்.
அதனால வந்து இது டேஞ்சர்.
ஓகே, இப்போ ஒரு paytm பற்றி சொல்லுங்கள், ஃபர்தராக என்ன சொல்லுங்கள்.
அது மாதிரி இது வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்போ வந்து 2018லேருந்தே RBI வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இவங்க கண்டுக்கவே இல்லை. அப்பயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அங்கே வந்து ஏதோ பேக்கிங் இருக்குது அவங்களுக்குன்னு. சைனா பேக்கிங் இருந்தது, அது ஒரு பெரிய காரணம். சைனாவை யார் இந்தியாவில் சப்போர்ட் பண்ணுறாங்க அதுவும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நிறையா இதில் வந்து MOUவே சைன் பண்ணியிருக்காங்க.
ஒரு தலைவர். அது இன்னி வரைக்கும் என்ன MOU ஏது என்ன ஒன்றுமே தெரியாது. அதனால தான் வந்து சைனாவுக்கு இந்த டேட்டா பேஸ்லேருந்து நிறைய மக்கள், லட்சக்கணக்கான மக்களோட டேட்டா பேஸை வந்து அங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எப்போ வரும் என்ன இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இது 2022 நான் சொன்ன மாதிரி இப்போ ஆரம்பித்த விலையிலேருந்து 1/4 ஆகிடுச்சு விலை. இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, இந்த பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ்ங்கிறது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி 4 விதமான ஒரு ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனிஸ் இந்தியாவில் இருக்குது. ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் பேங்க். இந்த ட்ரெடிஷ்னல் பேங்க்குக்கு என்ன பண்ணாக்கா, அவங்க நீங்கள் டெபாசிட் பண்ணலாம், ஒரு லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்கும், விதவிதமான டெபாசிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி லோனில் விதவிதமாக லோன் இருக்குது. கார் லோன்லேருந்து பெரிய ஃபேக்ட்ரி, பெரிய கம்பெனிக்கெலாம் கூட லோன் கொடுக்கலாம். அதுக்கு வரைமுறையும் கிடையாது. ரொம்ப அதிகமான 5000 கோடி, 500 கோடி, 1000 கோடின்னு இருந்ததுனாக்கா 3-4 பேங்க் சேர்ந்து கன்சார்டியம்னு சொல்லுவாங்க, கன்சார்டியம் லெண்டிங்னு அதில் கொடுப்பாங்க. இதெல்லாம் அதில் பண்ணலாம். அது தவிர வந்து நான் சொன்ன மாதிரி லாக்கர் ஃபெசிலிட்டி, வேறு மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. PPF account open பண்ணலாம். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட்டுக்கு போகும் அந்த பணம். அந்த பணத்தை வந்து பேங்க் யூஸும் பண்ண முடியாது. ஸோ டெபாசிட்டு, லோனு, இதுக்கு நடுவில் இருக்கிற ஸ்ப்ரெட்டுங்கிறாங்கள, அதுதான் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்வாங்க. அது வந்து அந்த பேங்க்குக்கு வர லாபம். அதுலேருந்து மற்ற செலவுகள்லாம் கழித்து ப்ராஃபிட் வரும். இன்றைக்கி பப்ளிக் செக்டார் என்டர்பிரைஸ் பேங்க் எல்லாமே எக்ஸலண்ட் ஒர்க்கிங், செமத்தியான பைசா நான் அந்த மாதிரி இருக்குது. LIC பாருங்க, ஒரு 9300 crore net profit காமிச்சிடாங்க ஒரு குவார்ட்டரில். அவ்வளோ ஒரு காலத்தில் அழுதுகிட்டு இருந்தாங்க அப்போசிஷனில், ஒரே accusation, public sector bank out, LICயை கொண்டுட்டாரு அப்படி இப்படின்னு. நேற்றுக்கு வந்து அதை பற்றி தான் கூட மோடி பேசியிருக்காரு ராஜ்யசபாவில். 234 பப்ளிக் செக்டார் தான் இருந்தது. ஆனால் நான் ஆட்சிக்கு வந்து 9 வருஷத்தில் 254 இருக்குது. 54க்கும் 34க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா, எது ஜாஸ்தி எது கம்மின்னு? என்னமோ இப்போ அழிச்சிட்டா அழிச்சிட்டான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவர் வந்து இந்த LICயை பற்றி பேசுனது போது நீங்கள் அடுத்த நாள் ஷேர் மார்க்கெட்டில் LIC 10% மேலே போயிடுச்சு. அது அது இப்போ ஆல் டைம் ஹையில் இருக்குது. அது அந்த மாதிரிலாம் இது இப்போ நம்ம அந்த மாதிரி அந்த பேங்க்கை வந்து விட்டுட்டு அடுத்த டைப் ஆஃப் ஃபைனான்ஷியல் சர்வீஸ் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்த நான் பேங்கிங் ஃபைனான்ஷியல் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சுந்தரம் ஃபைனான்ஸு, பஜாஜ் ஃபைனான்ஸ், இவங்கெல்லாம் மொபைலுக்கு கூட லோன் கொடுப்பாங்க. ஆனால் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அது இப்போ சில பேர் வாங்கிக்கிறாங்க. அந்த சிபில் ஸ்கோர்லாம் சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு அதை கொடுக்குறாங்க, செய்கிறாங்க, பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து நான் banking financial service. Sundaram finance கூட இருக்குது. அது மாதிரி அங்கே டெபாசிட் வாங்கலாம், லோன் கொடுப்பாங்க. அது இது. இதுக்கு அடுத்தது ஒன்று என்ன அப்படின்னாக்கா இந்த பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ். இந்த பேமெண்ட் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்னு ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே தமிழ்நாட்டு ஹெட் குவார்ட்டர்ஸை வச்சு ஈக்விட்டாஸ் ஸ்மால் பேங்க்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. இவ்வளவு தான் டெபாசிட் வாங்க முடியும், இவ்வளவு தான் இது லோன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்னா அந்த ஸ்மால் அப்படிங்கிற வேர்டே ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கிங் அப்படின்னு இருக்குது. ஈக்விட்டாஸ் பேங்க்கு, ஒரு உஜாலா பேங்க், நிறைய பேங்க் அது மாதிரி இருக்குது. அந்த லைசன்ஸும் கொடுக்குறாங்க RBI. ஆனால் பயங்கர சட்டத்திட்டங்கள் இருக்குது, ஹைலி ஸ்க்ரூட்டனைஸ்டு சர்வீசஸ். அது இப்போ கடைசியாக இந்த பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ்ங்கிற ஒரு கேட்டகரியை கொண்டு வந்தாங்க. அதில் தான் இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அதோட சேர்ந்த இந்த பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ் அப்படிங்கிறது. இந்த பேமெண்ட் பேங்க் சர்வீசஸில் வந்து சில கடுமையான சட்டத்திட்டங்கள், வரைமுறைகள்லாம் இருக்குது. அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து டெபாசிட் 1 லட்சம் தான் வாங்கலாம் ஒரு அக்கௌண்ட்லேருந்து. அதுக்கு மேலே வந்து மல்டி லேக்ஸ் வாங்க முடியாது. மேக்ஸிமம் டெபாசிட்டு 1 லேக் தான் வாங்க முடியும். அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த பேமெண்ட் பேங்கிங் சர்வீஸ் இருக்கு இல்லையா, Paytm payment பேங்கிங் சர்வீஸ், அவங்க வந்து லோன் யாருக்கும் கொடுக்க முடியாது, பப்ளிக்குக்கு லோன் கொடுக்க முடியாது அவங்க. அது முக்கியமான பாயிண்ட்டு. இந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, QR கோடை வச்சு டிஜிட்டலாக பணத்தை பரிமாற்றம் பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட் டேக் சர்வீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு NCMCன்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் காமன் மொபிலிட்டி கார்டுன்னு ஒன்று இருக்குது. நேஷ்னல் காமன் மொபிலிட்டி கார்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த ஃபாஸ்டேக் மாதிரி தான். அது paytm கொடுத்துட்ருப்பாங்க. அதை நீங்கள் காமிச்சிங்கனாக்கா நீங்கள் பாட்டு எங்கே வேணால் போகலாம், இது பண்ணலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் தான் பேடிஎம்மோட பேசிக் சர்வீசஸ்ஸு இது. ஆனால் எதனால் இப்போ வந்து ஆர்பிஐ தடை செஞ்சாங்க, என்ன பிரச்சனை, எதனால் வந்தது அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, இதில் முக்கியமானது வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளையன்ஸு சரியில்லை. paytm வந்து அதான் நான் சொல்கிறது திருப்பி சொல்கிறேன், நம்ம இந்த இடத்துல ஒன்று புரிஞ்சுக்கணும். 197 அப்படிங்கிறது தான் தாய் கம்பெனி, அதன் கீழே இருக்கிறது paytm, அதுக்கு கீழே இன்னொரு கம்பெனி இருக்குது, அது வந்து paytm payment bank services PPBS அப்படின்றது. எல்லாருமே வந்து இந்த ப்ரொமோட்டர் யார் இந்த 197 கம்பெனிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விஜயசேகர் சர்மான்றவர், அவர் தான் மேக்ஸிமம் ஷேர் ஹோல்டர் அதில். அதை தவிர அந்த ஜாக்மா, சாஃப்ட் பேங்க் இவங்கெல்லாமும் கொஞ்சம் ஸ்டேக் ஹோல்டராக இருக்காங்க, ஷேர் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த சர்மாஜி தான் அதில் வந்து மேக்ஸிமம் ஷேர் ஹோல்டர். இப்போ நம்ம என்ன பார்க்க வரோம், எதனால் தடை செய்யப்பட்டதுன்னா, இந்த 197 கம்பெனி மட்டும்தான் ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கு, அதுக்கு கீழே இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கம்ப்ளையன்ஸு சரி இல்லவே இல்லை சுத்தமாக. நான் சொன்ன மாதிரி 2018லேருந்தே ஆர்பிஐ வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து டேட்டாலாம் விற்கிறீங்க, அடுத்ததை தேவையில்லாத, அதுவும் இந்தியாவுக்கு எதிரி நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் இதை கொடுக்குறீங்க, அந்த மாதிரி கம்ப்ளையன்ஸ், மெனி கம்ப்ளையன்ஸ். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், இது மாதிரி நிறைய விஷயத்தில் அவங்க வயலேஷன் நிறையா பண்ணியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னாக்க, இது ரொம்ப அது ஒரு ஆர்பிஐக்கே அதிர்ச்சி ஆகிடுச்சான். இந்த கேஒய்சி நாம வந்து வெரிஃபிகேஷனே கிடையாது. என்ன ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன், நீங்கள் வந்து கேஒய்சி நாமில் வந்து உங்களுடைய அட்ரஸை அவங்க வெரிஃபை பண்ணணும், உங்களோட கிரெடிபிலிட்டி வெரிஃபை பண்ணணும், Aadhaar card, PAN card, address proof இதெல்லாம் போய் பர்சனலாக நேராக போய் வெரிஃபை பண்ணி எஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேன் கார்டில் 1000 பேருக்கு வந்து paytm அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. 700, 800, 1000ன்னு ஒரு சில ஒரே ஒரு பேன் கார்டு தான், அதில் வந்து ஒரு வேறு வேறு அட்ரஸை போட்டு கொடுக்கறது, அது மாதிரி ஒன்று. அதே மாதிரி ஒரே அட்ரஸில் பல பேருக்கு வந்து paytm அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, பேமெண்ட் பேங்க் சர்வீசஸ்க்காக கொடுக்கறது, இது ஒரு பாயிண்ட் இருந்திருக்கு. இதை எல்லாத்தையும் விட முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, பண பரிமாற்றம் சொன்னேன் இல்லையா, அது வந்து சில சமயம் வந்து சட்டுன்னு இந்த 10 செகண்டெல்லாம் அவங்களுக்கு போக மாட்டேங்குது. ஆனால் அது கொஞ்சம் சிறிய அளவில் தான் இருக்குது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மேக்சிமம் ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு டெபாசிட்டருக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் தான் அவங்க போட முடியும்னு இருந்ததை அவங்க வந்து ஸ்க்ரூட்டனி செஞ்சு ஆடிட்டிங்லாம் செஞ்சு இன்ஸ்பெக்ஷன்லாம் செஞ்சு பார்க்கும்போது ஆர்பிஐலேருந்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து கோடிக்கணக்கிலலாம் பணம் போட்டிருக்காங்க, எடுத்திருக்காங்க. பணம் போட வேண்டியது, உடனே எடுக்க வேண்டியது, இல்லை டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது. இங்கே தான் வந்து ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, அநேகமாக இது வந்து மணி லாண்டரிங் கேஸில் வருது, இதை நாங்கள் விட மாட்டோம், ஃபுல்லும் தரவாக எல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதனால் ஆர்பிஐ இது ஒரு 4-5 பாயிண்ட் முக்கியமாக அவங்களுடைய வயலேஷன் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இதுதான். அதாவது வந்து compliance, KYC, more than the prescribed higher limit of deposit, அதுக்கப்புறம் யாருக்கும் லோன் கொடுக்கக்கூடாது, ஆனால் இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள், மணி லாண்டரிங் கேஸு இதெல்லாம் இருக்குதுல. இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்பிஐ வந்து போன ஜனவரி 31ஆம் தேதி அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, paytm சர்வீசஸ் வந்து எல்லாத்தையும் இம்மீடியட்டாக நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம். அது வந்து என்ன, மக்கள் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு காய்கறி வியாபாரியிலேருந்து பெரிய பெரிய மர்ச்சன்ட் வரைக்கும் அந்த paytm QR code இருக்கும். அதனால் மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 29ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எல்லாம் பரிவர்த்தனை பண்ணலாம். உங்ககிட்ட இருக்கிற ஃபாஸ்டேக்கில் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குன்னா அதை நீங்கள் எங்கேயாவது டோலில் டக்குன்னு யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெபாசிட் பண்ணக்கூடாது ஸ்ட்ரிக்டாக. இது வந்து 29ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய சாமர்த்தியமோ இல்லை வந்து நேரடியாகவும் நீங்கள் போய் எல்லாத்தையும் அங்கே paytmல உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துடலாம். பணத்தை எடுத்து வேறு பேங்க், அதாவது இதுதான் நோடல் ஏஜென்சின்னு நான் சொன்னது, அதாவது நோடல் பேங்க்னு சொல்லுவாங்க. அந்த பேங்க்குக்கு paytm payment bank சர்வில் இருக்கிற பணத்தை உங்களுடைய நேஷனலைஸ்டு பேங்க்கோ இல்லை வேறு ப்ரைவேட் HDFCயோ ICICயோ ஆக்சிஸ் பேங்க்கோ அதுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். அதுக்கு வசதியெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆட்சின்னு மாற்றிடலாம். ரெண்டே ரெண்டு இடத்துல தான் மக்கள் அவதிப்படுவாங்க. ஒன்று வந்து இந்த QR கோடு, அதுக்குமே கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா, இந்த QR கோடை வந்து நோடல் ஏஜென்சிஸுக்கு நீங்கள் வேறு இதுக்கு மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. நிறைய அதர் திங்ஸ் இருக்குது, பாரத் பே இருக்குது, பீம் பெஸ்ட்டு. நான்லாம் வந்து பீம் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து ஜென்ரலாக வந்து இந்த paytm அது நான் போகிறது கிடையாது. ஏன்னா ஆரம்பத்திலே எனக்கு கொஞ்சம் அது மேலே ஒரு டவுட் இருந்ததுனால பீம் நல்லா இருக்குது. ஏன்னா அது வந்து இது புரிஞ்சுக்கோங்க, பீம் வந்து கவர்மெண்ட்டோட கம்பெனி கிடையாது, கவர்மெண்ட் பேக்டு ஆப் அது, UPI ஆப்பு. மோடிஜி லான்ச் பண்ணார். அந்த பீம் வந்து பாரத் இன்டர்ஃபேஸ் மணி இது தான் இருக்கும். ஆனால் அது வந்து அப்போ என்னென்னா, அவர் எப்போ அதை அனௌன்ஸ் பண்ணாருன்னா, ஏப்ரல் 14 அம்பேத்கர் பிறந்த தினம் அன்றைக்கி பீம்ராவ் அம்பேத்கர்னு பேர் அவர் பேர், அதை வச்சு அவர் செஞ்சுருக்காரு. அதுவும் ஒரு பெரிய ஹைலைட் பாயிண்டிங் நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் பேர் பீம்ராவ் அம்பேத்கர். ஓகே, இப்போ வந்து என்ன, பீம் நல்லா இருக்குது, அதுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து QR கோடை வந்து மாற்றிக்கலாம். அதில் ஃபோன்பே இருக்குது, இது மாதிரி 2-3 UPI இது இருக்குது.
அதாவது இது வந்து ஒரு டிஜிட்டல் பரிவர்த்தனை, டிஜிட்டல் இந்தியா, ஸ்டார்ட் அப் இந்தியான்னு நிறைய விஷயங்கள் கொண்டு வரும்போது இந்த டிஜிட்டல் இந்தியாவை பார்த்து உலகமே வியக்கும் போது, ஆனால் இவங்க வந்து தவறு செஞ்சு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க, பெரிய பிரச்சனை ஆகிடுது, இதனால் மக்களும் அவஸ்தைப்படுறாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி QR கோடு ஒரு பிரச்சனையாக இருக்கும், அது ஈஸியாக மாற்றிக்கலாம், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எங்கே ஒரு சின்ன பிரச்சனை வரும்னா இந்த ஃபாஸ்டேக், அதுவுமே வந்து மினிமம் எஃபெக்ட் தான். நீங்கள் இருக்கிற ஃபாஸ்டேக் பணத்தை யூஸ் பண்ணலாம், இல்லைனா அது லேப்ஸ் ஆகிடும். இப்போ என்ன பண்ணணும்னா பேடிஎம்மோட ஃபாஸ்டேக் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஐசிஐசிஐயோ இல்லை ஹெச்டிஎஃப்சி, எல்லாரும் ஃபாஸ்டேக் வச்சுருக்காங்க, எல்லா நேஷனலைஸ் பேங்க் ப்ரைவேட் செக்டர் பேங்க்கும் ஃபாஸ்டேக் வச்சுருக்காங்க. அது ஒரு 200 ரூபா செலவாகும், பரவாயில்ல, பெரிய நஷ்டத்தை விட இந்த 200 ரூபா. ஆனால் சில பேர் சொல்லலாம், கார் வச்சுருக்கவங்களுக்கு வெஹிக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு 200 ரூபா பெரிய விஷயம் கிடையாது, இருந்தாலும் நஷ்டம் நஷ்டம் தான், அதை ஒத்துக்கணும். அதனால் அதில் மாற்றிக்கலாம், நீங்கள் அந்த ஃபாஸ்டேக் அதை வந்து அந்த இதில் மாற்றிக்கலாம். இருக்கிற ஃபாஸ்டேக் paytmல இருக்கிற ஃபாஸ்டேகை யூஸ் பண்ணி டோல் கட்டி முடிச்சிடலாம். அதே மாதிரி பணத்தையும் மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான மக்களுக்கு என்ன அவேர்னஸ் வரணும் அப்படின்னா, அவங்க எந்த விதத்திலையும் பாதிக்கப்படவில்லை. அவங்க QR கோடு மாற்றிக்கலாம், பணத்தை வந்து எடுத்துடலாம், அதே மாதிரி ஃபாஸ்டேகையும் வேறு ஏதாவது ஒரு சர்வீசஸுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. மக்களை வந்து நிறைய பேர் வந்து தவறாக வழி நடத்துகிறாங்க, தவறான தகவல்களை அவங்களுக்கு சொல்கிறாங்க. அதனால் பெரிய பிரச்சனை அது, ஜாக்கிரதை. ஓகே, அதுதான் இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் நல்லது. இதை தவிர என்ன அப்படின்னாக்கா வந்து இங்கிலீஷில் வந்து ஒரு பெரிய ப்ராவர்ப் இருக்குது, behind every big money there is a crime அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, வந்துட்டாங்க. ஆனால் இப்போ ஆர்பிஐ வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, 1ஆம் தேதி மார்ச்லேருந்து இன்னும் ஸ்க்ரூட்டனி வரணும். paytm RBI ஆக்ஷன்னால் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் paytm ஷேரை வாங்கினவங்க தான். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50% 700 800 ரூபா முதல்ல வந்து நான் சொன்ன மாதிரி 1/4 ஆகிடுச்சு, அப்புறம் திருப்பி 700 800 ரூபா மேலே போச்சு, இப்போ திருப்பி 430 ரூபாய்க்கு வந்துருச்சு. 50% வரைக்கும் கிட்டத்தட்ட இறங்கிடுச்சு. அவங்க தான் அவஸ்தைப்பட்டாங்களே தவிர, ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ரிஸ்க் இருக்குன்னு தெரியும். இல்லை, ரிஸ்க் தை பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ரிஸ்க் இல்லாத பிஸ்னஸே கிடையாதுங்கிறது மீனிங் அது. அதனால அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ரிஸ்க் இருக்க தான் இருக்கும், லாபமும் வரும் நஷ்டமும் ஆகும், அது அவங்களுடைய தனிப்பட்ட இது. பொதுவாக மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேடிஎம்னுடைய ஆர்பிஐ ஆக்ஷனால் பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கிடையாது. சின்ன சின்ன சலசலப்புன்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி இது பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு QR கோடு வாங்குறதோ பணத்தை எடுக்கிறதோ இது செய்யணும். ஆக மொத்தம் நீங்கள் வந்து நல்லபடியாக அதுலேருந்து வெளியில் வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவ்வளவு தான் அபவுட் the Paytm. ஆனால் paytm இனிமேல் மேலே வருதுல, அவர் விஜய்சேகர் சர்மா வந்து நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துருக்காங்க. அவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க, ஒரு 2 நிமிஷம் தான் அவங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. அதெல்லாம் கிடையாதுப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ கம்ப்ளைண்ட்ஸ் இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, நீ போய் ஆர்பிஐயில் எங்கிட்ட வரக்கூடாது, நீ ஆர்பிஐ கிட்ட தான் போகணும், அவங்க தான் உனக்கு என்ன கைடன்ஸ் வேணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க, அதனால் அங்கே போய் முட்டி மோதியோ எதுவோ ஏதோ செஞ்சு பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி. இதுதான் paytm story. மக்கள் புரிஞ்சுக்கங்க.
இதை விட ஒரு கிளியராக மெசேஜ் வந்துட்டு மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தீங்க. அண்ட் ஆல்சோ ஷேர் மார்க்கெட் பற்றியும் சொல்லியிருந்தீங்க, யாருக்கு பாதிப்புன்றது தெளிவாக சொல்லியிருக்கீங்க. Thank you very much.
நன்றி, வணக்கம்.